Tamil Nadu அரசின் தமிழ் இணையக் கல்விக் கழகத்தின் சார்பில் நடத்தப்படும் தமிழ் மின் நூலகத்தில் அரிய பல இதழ்களும் நூல்களும் ஓலைச்சுவடிகளும் ஏராளமாக உள்ளன. ஆய்வாளர்கள், மாணவர்கள் ஆகியோருக்கான அறிவுச் சுரங்கமாக திகழ்கிறது இந்நூலகம். புத்தகங்களை வாசிக்க நூலகத்தை தேடிச் செல்ல வேண்டிய நிலை மாறி வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப வாசகர்களை தேடி வருகிறது தமிழ் மின் நூலகம். அனைவரும் இருந்த இடத்தில் இருந்தபடியே நூலகத்தை அணுகலாம், அரிய புத்தகங்களையும் வாசிக்கலாம், பதிவிறக்கிக் கொள்ளலாம். அப்படி ஒரு மின் நூலகம்தான் www.tamildigitallibrary.in எனும் தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் தமிழ் மின் நூலகமாகும். தமிழ் இணைய கல்விக் கழகத்தை 2001 பிப்ரவரி 17ஆம் நாள் அன்று அப்போதைய முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தொடங்கி வைத்தார். 2002ஆம் ஆண்டு தமிழ் மின் நூலகம் அமைக்கும் முயற்சியில் இறங்கியது தமிழ் இணைய கல்விக் கழகம். அதிக எண்ணிக்கையில் நூல்களை கொண்டு வருவதற்காக பல்வேறு அரசு நிறுவனங்கள், தளங்கள், சிறு சிறு மின்னுருவாக்க முயற்சிகள் ஆகியவற்றை ஒருங்கிணைக்க தமிழ் இணைய கல்விக் கழகம் முடிவெடுத்தது. 2015இல் துறைசார் வல்லுநர்களின் ஆலோசனைப்படி அன்றைய இயக்குனர் தா. உதயச்சந்திரனால் மின்னுருவாக்க திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதன்படி கன்னிமாரா நூலகம், தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம், அரசினர் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம், உவேசா நூலகம், தமிழ்நாடு ஆவணக் காப்பகம், அரசு அருங்காட்சியகம், தொல்லியல் துறை, அரசு திரைப்படக் கல்லூரி, இந்திய மருத்துவ இயக்ககம் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களில் மின்னுருவாக்கப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. தமிழ் மின் நூலகத் தளத்தில் இலக்கியம், சமயம், வரலாறு, மருத்துவம், அறிவியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த லட்சக்கணக்கான நூல்கள், பருவ வெளியீடுகள், 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகள் பதிவேற்றப்பட்டுள்ளன. இவற்றுடன் இந்திய விடுதலைப் போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு குறித்த வரலாற்று ஆவண தொகுதிகள் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள் இணைய வழிப்படுத்தப்பட்டு மிக பெரும் ஆவணக் கருவூலமாக திகழ்கிறது தமிழ் மின் நூலகம். தமிழ் மின் நூலகத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் தகவலாற்றுப்படை தளத்தில் தமிழ்நாட்டின் வழிபாட்டுத் தலங்கள், வரலாற்றுச் சின்னங்கள், நாணயங்கள், அகழாய்வுகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள், சிற்பங்கள், ஓவியங்கள் போன்ற அரிய ஆவணங்கள் நிறைந்துள்ளன.
சங்க இலக்கியங்கள், இலக்கண நூல்கள், பதினெண் கீழ்க்கணக்கு, காப்பியங்கள், சமய இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், நீதிநெறி நூல்கள், சித்தர் இலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள், சிறுவர் இலக்கியங்கள், மருத்துவ நூல்கள், நாட்டுடைமை ஆக்கப்பட்ட நூல்கள், அகராதிகள், கலைச்சொல்லகராதிகள் என ஒரு பெரும் அறிவுக் கருவூலமாக திகழ்கிறது தமிழ் மின் நூலகம். தமிழின் தொன்மை, பண்பாடு, தொல்லியல் தொடர்பான அரிய நூல்களும் இதழ்களும் இங்கே கிடைக்கின்றன. குறிப்பாக ராபர்ட் கால்டுவெல்லின் A Comparative Grammar of the Dravidian or South Indian Family of Languages, A History of Tinnevelly, பெரியாரின் குடியரசு, அண்ணாவின் படைப்புகள், திராவிட நாடு, நம் நாடு, தென்னகம், போர்வாள், மன்றம் போன்ற பல திராவிட இயக்க இதழ்களும் இந்நூலகத்தில் இடம்பெற்றுள்ளன. உலகெங்கிலும் வாழும் தமிழர்கள் அனைவரும் அரிய பல நூல்களையும் ஆவணங்களையும் விரல் சொடுக்கில் தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே நினைத்த நேரத்தில் படிப்பதற்கான ஒரு மகத்தான அறிவுக் கருவூலமாக திகழும் தமிழ் மின் நூலகம் 10 கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது.